அந்த 51 மனைவியை முருகனுக்கு அச்சரமாக கொடுத்து விட்டு மீதமுள்ள ஒரு மனைவியை மகதியாளாக கூட்டியிருக்கேன்.
முருகன்கிட்ட கூட்டி விட்டிய,
முருகன் கூட்டிட்டு ஏய் அச்சரமாக கொடுத்திருக்கிறேன்.
முருகன்கிட்ட விட்டிய, கொடுத்துருக்கிய.
ஆமா,
இப்போ யார் உங்கள்கிட்ட இருக்கா?
இந்த மகதியாள்
நான் தெரியாம கேட்குறேன். அந்த 52 பொண்டாட்டியை கட்டி எத்தனை வருஷம் இருக்கும்?
அது வந்து முன் ஜென்மம்.
இப்போ அந்த பொம்பளையெல்லாம் பார்த்தா கிழட்டு முட்டையாக போயிருப்பாளுங்க.
எங்களுக்கு நரை திரை மூப்பு பிணி சாக்காடு அப்படிங்கிறது எங்களுக்கு கிடையவே கிடையாது.
அதை மட்டும் சாப்பிட்டு போவே போல.
ஏய், நரை திரை மூப்பு பிணி சாக்காடு அப்படிங்கிறது எங்களுக்கு கிடையாது. நாங்களாம் தேவலோகவாசி, நாங்களாம் தேவர்கள்.
நீங்கள் தேவையில்ல வாசிச்சா நான் தினத்தந்தி வாசிக்கிறேன். ஆளுக்கு ஒரு பேப்பர் வாசிக்கிறேன். சரி, உங்கள் அப்பா
எங்கப்பா அதான் சிருஷ்டிகர்த்தா
பேரு கெடு, திருச்சிலாம் சொல்லாத. அப்போ நான் மானாமரை எழுத்துருவேன் வம்புக்கு. அப்பா வேற என்ன?
பிரம்மா. நான்கு வகைடி
அருமைய
பிரம்மாயா.
திரும்பு, இப்படி திரும்புவேன்.
யாய் அழுகிற?
பெரியப்பா,
பெரியப்பாவா?
பிரம்மா பெரியப்பா, மயனாப்பா,
ஏய்
நீ எனக்கு அண்ணே வேணும்ப்பா. மடப்பயல மடப்பயல, கேதத்துக்கு வர முடியல.
ஏய், கேதத்துக்கா? யாரு கேதுக்கா?
பிரம்மா பெரியப்பா செத்து.
ஏய், நீ சொல்றது பரமையா?
பெரியப்பா பெரியப்பா, பக்காடி லமனை தவிர எதுவும் சாப்பிட மாட்டியே பெரியப்பா.
ஏய் இந்தாரியா,
சொத்துக்கள்லாம் எல்லாம் பிரிச்சுக்கிட்டீங்களாப்பா? ஐயோ, உனக்குத்தான் எல்லாமே கொடுக்கணும். இலையலாப்பா.
நீ எந்த பிரமனை சொல்ற?
அண்ணே அண்ணே பெரியப்பா, உன்னை எந்த கோலத்துல முருகன் கோயிலுக்கு மாலை ஓட்டுறது இன்னும் கலட்டாம இருக்கே.
ஏய்
பெரியப்பா தம்பின்னு தெரிஞ்சு என்னையாடா நோத்தாங்க மாட்டேன். பெரியப்பா சுதாரு, பெருமா பெரியப்பா மயண்டா.
ஏய், அறிவிட்டவனை எந்திரா.
அப்பாட்ட அன்னைக்கு வாங்கணும் 100 ரூபா. அவர் ஆத்மா சாந்தி அடையிட்டு சொன்னாரு, இளையவன்ட்ட கொடுத்துட்டு போயிருப்பான்.
ஏண்டா 100 100 100 ரூபா சொல்லிட்டு 50 ரூபா எடுக்கிற?
ஐயோ, கள்ள நோட்டா கொடுத்துட்டாங்களே. நான்
ஏய், நீ எந்த பிரமனை சொல்ற?
அவர் தானப்பா
அது பரமையா நீ சொல்றது?
பெரியப்பா.
பெரிய
ஏப்பா காலை அப்படி கெந்துவாரே, அவர் தானப்பா? அப்பா அவர் இல்லையா?
அவர் இல்லடா அறிவிட்டவனே.
அறிவு கெட்டவனே என்ன சொல்லுவாரே சொல்லுவாரே. பெரியப்பா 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 பெரியப்பா.
இப்ப உனக்கு தான் ஜீவன் போக போகுதுன்னு நினைக்கிறேன்.
எந்த பெரியப்பா?
ஏய், நீ சொல்றது பரமே அப்படிங்கிற உங்க பெரியப்பா, நான் சொல்றது பிரம்மன்.
ஆ, அவர் சித்தப்பாவா? சித்தப்பா சித்தப்பா.
ஏய், 4 வகை 7 வகை தோற்றம் 84 லட்சம் ஜீவராசிகள் படிக்கக்கூடியவையா?
4 கேணி வச்சிருந்தாரே, இன்னும் எவன் அதுல தண்ணி அடிக்க போறானோ? எந்த பிரம இல்லையா?
உனக்கு காது கேக்குதா கேட்கலையா?
அந்த பிரம இல்லையா?
அது பரமையா, நான் சொல்றது பிரம்மன், எல்லாத்தையும் படைக்கக்கூடியவர்கள்.
ஆ, அவரா?
ஆமா,
நல்ல வேலை கேதும் கேட்க தெரிஞ்சு.
சரி, அம்மா.
அம்மா வெள்ளை கலை உடுத்து வெள்ளை பணிவு கொண்டு வெள்ளை கமலத்தில் வீட்டிருப்பாள். அரசரோடு என்னை சரியாசனம் அமர வைத்த தாய் என்று சொல்வார்களே கலைவாணி.
அம்மா வெள்ளை சேலை தான் கட்டுமா?
இந்த வெள்ளை சேலை கட்டிக்கிட்டு தண்ணிக்குள்ள தாமரையில் உட்காந்துருக்காங்கல்ல.
வெள்ளை சேலையை கட்டிக்கிட்டு தண்ணிக்குள்ள இருந்தா தெரியும்ல, அந்த வெள்ளை கலர் இருக்கிறதுக்கு கண்டுபிடிச்சு போடுவாங்க.
அப்படி இல்லை, தாமரையில் உட்காந்துருக்காங்கய்யா, தண்ணிக்குள்ள இல்ல.
நடிப்ப தாமரை பூவில் உங்க ஆத்தா தூக்கிட்டு வந்து வை, தண்ணி முங்கி உங்க ஆத்தா ஊட்டிக்கு போற காலத்து சிமுண்டுன்னு சொல்லு.
எதுக்கு அந்த மாதிரி கனிய வைக்கிற?
வேற வழி இல்லைங்க, அப்பதான் காசு தருவாங்க.
அதுக்கு அவங்கள சிரிக்காதய்யா, நான் எனக்கு சிரிப்பு வருது.
அப்போ உங்க அப்பா வேறு குருமா?
பிரம்மா.
பேரம்மாவா?
பிரம்மா. எங்க அம்மா கலைவாணி.
களவாணின்னு சொல்லி உங்க அது உங்க ஆத்தாவை சொல்லு.
அட கலைவாணி பேல. கலைவாணி.
களவாணி.
கலைவாணி.
சரி இருக்கட்டும்.
ஆ.